திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயிலுணர்ந்து நமச்சிவாய என்ற அற்புத மந்திரத்தை ஆனந்தமாக கூறி அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலிருந்து திருப்பூந்தராய் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மூன்றாம் திருமுறை இரண்டாவது பதிகம், பாடல் நான்காவது பாடல். முள்ளி நான் முகை மொட்டியல் கோங்கின் அரும்பு தேங்கொள் குறும்பை மூவா மருந்து புள்ளியல் பைம்பொல்கல சத்திய ஒத்த முலை வெள்ளி மால்வரைய அன்னதொர் மேனியின் மேவினார்பதி வீமருதன்பொழில் புள்ளினம் துயில் மல்கிய பூந்தராய் போற்றுதுமே போற்றுதுமே. திருச்சிற்றம்பலம். தாமரை மொட்டு, கோங்கின் அரும்பு, உறும் ஊறுகின்ற தேனை உள்ளே கொண்ட இளநீர், தேன்கொள் குறும்பையினர் மூவாமருந்தாகிய அமிர்தத்தை உள்ளடக்கிய பசும்பொற்கலசம் இவற்றை ஒத்த பசும் பொற்கலசம் இவற்றை ஒத்த திருமுலைகளை உடைய உமாதேவியாரை திருநீறு பூசப்பெற்றமையால் வெள்ளிமலை போலே விளங்கக்கூடிய தன் திருமேனியிலே ஒரு பாகமாக கொண்டு சிவபெருமான் விரும்பி எழுந்தருளியுள்ள இடம் பறவைகள் அமைதியாக துயிலுகின்ற மலர்கள் நிறைந்த ஒரு ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக துயிலுகின்றனலாம் பறவைகளெல்லாம். அப்படிப்பட்ட மலர்கள் நிறைந்த குளிர்ச்சி பொருந்திய சோலைகளை உடைய திருப்பூந்தராய் அத்திருத்தலத்தை நாம் வணங்குவோம். போற்றுதும் பூந்தராய் என்கிறார். பூந்தராய் போற்றுதுமே என்கிறார். முள்ளின்னு சொன்ன தாமரை என்பதற்கு பெயர். தாமரை தண்டிலே உள்ள கேசரங்கள் அப்படியே முல்லை போல காணப்படுவதனாலே அதற்கு முள்ளின்னு பேர் இருந்தது. முள்ளரினாலும் தாமரை தான் காரணம் எடுக்கிற பெயர். முகை என்பது காய் அரும்பு, மொட்டு முற்றிய அரும்பு, மொட்டியல் கோங்கு என்ன மொட்டாக பொருந்திய கோங்கு என்று பேர். கோங்க மொட்டு அரும்பு. தேன் கொள் குறும்பை, தேன் கொள் குறும்பை ஊறுகின்ற தேனை கொண்ட குறும்பைன்னு சொல்றாரு. அது இல்பொருள் உவமை. அரும்புதல்னா இங்கே ஊறுதல்னு பொருள். மூவாமருந்துன்னா மூவாமைக்கு உரிய விருந்து, மூவாமைக்கு உரிய விருந்து திருச்சிற்றம்பலம். அப்படி மூவாமைக்கு உரிய மருந்து அது அமுத பொற்கலசம்னு சொல்றார். அந்த அமுத பொற்கலசத்தை போன்ற அமை பொருந்தியுள்ள உமாதேவி அம்மையை இடது பாகத்திலே சூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமான் வெள்ளிமலையிலே, வெள்ளிமலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள மேனி, ஏன் திருநீர் அணிந்திருக்கிற மேனி, அப்படிப்பட்ட இதிலே தளிர் பொழில் புள்ளி வந்தோம். அதான் சொல்ல, புள்ளினங்கள்லாம் அமைதியாக படுத்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு திருத்தலம் திருப்பூந்தராய், திருப்பூந்தராய் திருச்சிற்றம்பலம்.
எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பூந்தராய் என்னும் திருத்தலம் சென்று அங்குள்ள பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.